வணக்கம் தோழர்களே. கெஜ்ரிவாலுடைய விடுதலை காவிகளை கதற வச்சிருக்கு. RSS BJP சங்க பரிவார் கும்பல் பதறிட்டு இருக்கிறாங்க. டெல்லியில அவங்க நடத்த இருந்த ரோடு ஷோக்கள், அப்புறம் பேரணி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்னு அத்தனையும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. என்ன பண்ண போறோம்னு தெரியாம மண்டைய பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோட ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கெஜ்ரிவால் சொல்லி இருக்கிறார். அது என்ன? மோடி கும்பல் ஒரு சதி திட்டத்தை தீட்டி இருக்கிறது. அதில் எதிர்க்கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரையும் கைது செய்வதற்கான பிளான செஞ்சிருக்கு. அதுல பினராயி விஜயன் உட்பட பினராயி விஜயன், மு.க. ஸ்டாலின் அவர்கள், mamata banerjee, உத்தவ் தாக்கரே, தேஜஸ்வி யாதவ் இவங்க எல்லாரையும் உள்ள தள்ளி முடிச்சு விடுறதுக்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தலைவர் என்று தங்க சொந்த கட்சியில இருக்கிற தலைவர்களையும் முடிச்சு விடுறதுக்கான பக்கா பிளானோட நம்ம 56 இன்ச் மோடியும் அமித்ஷாவும் களத்தில் நிற்கிறார்கள் என்கிற ஒரு வெடிகுண்டையும் தூக்கி போட்டிருக்கிறார். இது பேர அதிர்ச்சியை இந்தியாவில ஏற்படுத்தி இருக்கு. உங்களுக்கு தெரியுங்க, கெஜ்ரிவால் விடுதலை என்பதை அவங்களால ஜீரணிச்சுக்க முடியல. கெஜ்ரிவாலை எப்படிப்பா விடுதலை பண்ணாங்க? அவர் விடுதலையே ஆக மாட்டார்னு நினைச்சிட்டு இருந்த கும்பலுக்கு ஒரு பேர அதிர்ச்சியை, ஒரு பெரிய இடியை அவங்க தலையில தூக்கி போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. எப்படி வெளியே வர மாட்டாரு, அவர் ஒரு ஊழல்வாதி, அவர் மோசமானவர் அப்படின்னு பிரச்சாரத்தை செஞ்சு ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்ச காவிகளுக்கு ஒரு பேரிடியாக இது விழுந்திருக்கிறது. இது ஆல்ரெடி ஒரு இடின்னா பிரச்சாரத்தை ஜெயில் வாசல்ல இருந்து தொடங்கி இருக்கிறாரு கெஜ்ரிவால். ஜெயிலுடைய வாசல்ல தொடங்கிட்டாரு. இந்தியாவின் சர்வாதிகாரத்தை ஒழித்து கட்டுவதற்காக நான் இங்கிருந்தே புறப்படுகிறேன், என் மக்களை சந்திச்சு நான் பேச போறேன், என் மக்களை சந்திச்சு 140 கோடி மக்களை சந்திச்சு சர்வாதிகாரத்திற்கு எதிராக நில்லுங்கள் என்று மன்றாட போகிறேன்னு ஆரம்பிச்சாரு. ஜெயில் வாசல் ஆரம்பிச்சாரு. கதற வச்சிருச்சு இந்த காவி கும்பலை. உங்களுக்கு தெரியும் ஜெயிலுக்குள்ள என்னென்ன அட்ராசிட்டி நடந்தது. அவர் ஜெயிலுக்குள்ள இருந்த 50 நாள்ல வெளியே இந்தியா கூட்டணி என்னென்ன அதிரடி வேலைகளை செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சின்னதா நினைவூட்டுறனே, ஜெயிலுக்குள்ள அவர் 50 நாள் இருந்தாருங்க. ஆல்ரெடி 3 பேரு ஆம் ஆத்மி பார்ட்டியில இருந்து 2 வருஷமா ஜெயிலுக்குள்ள கிடக்குறாங்க. அதுல ஒருத்தர் எந்த குற்றமும் செய்யப்படலன்னு 6 மாசம் கழிச்சு விடுதலை செய்த கதையெல்லாம் நடந்துச்சு போன மாதம். இவர் கெஜ்ரிவால் உள்ள தள்ளிட்டோம்னா பிரச்சாரத்தை செய்ய விட மாட்டோம், பிரச்சாரத்தை அவர் செய்யலைன்னா மக்கள் வந்து நம்ம சொல்றதை நம்பிடுவாங்க அப்படின்னு காவி கும்பல் நம்புச்சு. இந்த சூழ்நிலையில தான் இந்த இந்தியா கூட்டணி அதிரடியா சுனிதா கெஜ்ரிவாலை இறக்குனாங்க. கெஜ்ரிவாலினுடைய இணையர் சுனிதா அவர்களை இறக்குனாங்க. இந்தியா கூட்டணி ஒரு கண்டன ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினாங்க. லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. அங்க சுனிதா அவர்களை பேச வைத்தார்கள். அதுல delhi மக்கள் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டதோட கெஜ்ரிவாலுக்கு நாங்கள் துணைக்கு நிற்போம் அப்படின்னு கூடுதலா அவங்க அப்படியே கருணையோட இருந்தாங்க. அந்த செய்தி அவங்கள ரொம்ப பாதிச்சிருச்சு. டெல்லி மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க காவிகள் மீது. அதோட அவர் உள்ள எழுதின கடிதத்தெல்லாம் அந்த அம்மா வீடியோவா வெளியிட்டாங்க. அப்படியே கடிதத்தை வாசிச்சு வீடியோவா வெளியிட்டதுனாலதான் பிஜேபி ஓட்டு கேட்டு போன இடத்தெல்லாம் டெல்லியில சாமானிய பெண்கள் அடிச்சு விரட்டினாங்க. இது வெறும் கெஜ்ரிவால் மேல இருக்கிற அன்புனால மட்டும் கிடையாது. கெஜ்ரிவால் அங்க முதலமைச்சரான பிறகு 200 யூனிட் மின்சாரத்தை இலவசமா கொடுத்தாரு. தண்ணியை முதல்ல காசுக்கு வித்துட்டு இருந்தாங்க. இப்ப தண்ணீரை அவங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறார். ஸ்மார்ட் வகுப்பறைகள் அரசு பள்ளிக்கூடங்கள்ல சேர்க்கறதுக்கு அங்க முண்டி அடிச்சு வர்றாங்கன்னா பாருங்க, ஸ்மார்ட் வகுப்பறைகளை உருவாக்குனாங்க. அங்க தமிழ்நாட்டு ஆட்களுடைய தமிழ்நாட்டு பண்பாட்டு விழாவை கொண்டாடுவதற்கு ஓர் அமைப்பையும் உருவாக்கி இருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சைக்கிள் அதிகமா பயன்படுத்தினா மானியம், சைக்கிள் போறதுக்கு தனி ரூட்டு, இப்படி எக்கச்சக்கமான விஷயத்தை அவர் அடிச்சு நொறுக்கி செஞ்சிருக்காரு. இலவசமா பெண்களுக்கான பேருந்து அவர் போன முறை ஆட்சிக்கு வரும்போதே செஞ்சிட்டார். சோ இந்த எல்லாமே மக்கள் மத்தியில கெஜ்ரிவால் மீது ஒரு மரியாதையை உருவாக்கி இருந்தது. இந்த சூழ்நிலை தான் அவரை பிடிச்சி உள்ள தள்ளின உடனே மக்கள் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள என்ன பண்ணாங்க தெரியுமா? அவர் டாக்டர்கிட்ட பேசணும்ன்றாரு. அவருக்கு வந்து ரத்தத்திலேயே சுகர் இருக்கு. அவர் டாக்டர்கிட்ட பேசணும்ன்றாரு. எனக்கு 250 பாயிண்ட் சுகர் இருக்கு ரத்தத்துல, நான் டாக்டரை பார்க்கணும்னா நீங்க வேணுமென்றே ஸ்வீட்டையும் பழமா சாப்பிட்டு உங்க ரத்தத்துல சுகர் லெவல் அதிகரிச்சு அதன் மூலமா ஜாமீன் வாங்குறதுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னு அமலாக்கத்துறை ஒரு குற்றச்சாட்டை வச்சு மக்கள் கடுப்பாயிட்டாங்க. என்னடா நீங்க பேசுறீங்க, எதையாவது அடிச்சு விடுறதா அப்படின்னு அமலாக்கத்துறை மீது மக்கள் கடும் கோபத்துல இருந்தாங்க. இங்க இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போதுதான் கெஜ்ரிவாலுடைய இணையர் சுனிதாவை வச்சு ரோடு ஷோ நடத்துனாங்க, மக்களை சந்திச்சாங்க. 2 கைது செய்யப்பட்ட முதலமைச்சர்களுடைய மனைவிகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க சொன்னாங்க. இந்த 2 பேரும் சந்திச்சது மிகப்பெரிய ஒரு வெடிப்பை உருவாக்குச்சு. ஆக இப்படியாக காவிகளை கதற வைக்கிற ஒரு வேலையை இங்க இந்தியா கூட்டணி செஞ்சிட்டு இருக்கும் போதுதான் அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. ஜாமீன் கிடைச்சது அடுத்த செகண்ட்ல இருந்து ஆரம்பிச்சாருங்க தன்னுடைய பரப்புரை பிரச்சாரத்தை. அதுலயும் ஜாமீனுக்கு நிபந்தனை கொடுக்கல. உச்ச நீதிமன்றம் நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது, இந்த மாதிரி போஸ்ட் அடிக்க கூடாது, இந்த மாதிரியான வார்த்தை விடக்கூடாது, அப்படி எந்த கட்டளையும் போடல, எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லை, நீங்க பாட்டு கிளம்பி போங்க அப்படின்னு அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்திருக்கு. அப்ப இடைக்கால ஜாமீன் கிடைச்ச உடனே ஆரம்பிச்சு இன்னைக்கு என்ன தெரியுமா ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு? டைகர் இன் பேக் அப்படின்னு போட்டிருக்கிறான். அதாவது புலி திரும்பியது, கூட்ட உடைச்சுக்கிட்டு புலி வெளியே வந்துருச்சு, இனி உங்க நிலைமெல்லாம் அத்தோகதியா அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்த உடனே அனுமார் கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அனுமார் கோயிலுக்கு போயிட்டு, நம்ம ஊர்ல அனுமார் தான் சொல்லுவோம், என்ன ஹனுமன் சொல்லல அப்படின்னு யோசிக்காதீங்க. அனுமார் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்மிய கும்பிட்டோன்னு வலதுசாரி இளைஞர்களுக்கு இவர் மேல ஒரு அட்ராக்ஷன் ஏற்பட்டிருக்கு. நிறைய வலதுசாரி இளைஞர்கள் இவரை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, இவரோடு சேர்ந்து இருக்கிறார்கள். இப்ப அங்கேயும் புட்டுக்குச்சா? ஏற்கனவே போன எலெக்ஷன்ல 3 சீட்டை முக்கி முக்கி வாங்கினாங்க. அதுவும் arvind kejriwal தனியா நின்ன போது. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஓட்டு விகிதம் என்னன்னா 41%. இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி வச்சு சீட்டை பகிர்ந்துகிட்டதுனால அவங்களுடைய ஓட்டுடைய சதவீதமும் கூட போகுது. நெருக்கி 55-60 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது காவிகளுக்கு கதி கலங்கிருச்சு. அதோட அவர் ரோடு ஷோவை ஆரம்பிச்சு யார் யா உங்க இதுல அடுத்த பிரதமர் அப்படின்னு கேட்டாரு பாருங்க. இன்னைக்கு முழுசும் பிஜேபி கும்பல் தான் அதுக்கு பதில் சொல்லிட்டே இருக்கு. பிஜேபிக்கு ஒரு ட்ரெண்ட் இருக்குங்க, எதையாவது கிளப்பி விட்டு போவானுங்க, நம்ம உட்காந்து பதில் சொல்லிட்டு இருப்போம். நம்ம என்ன பேசணும் என்ன பதில் சொல்லணும்னு அவன் தீர்மானிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா கெஜ்ரிவால் என்ன பண்ணாரு, ஒரு போடு போட்டாரு பாருங்க. யார் அடுத்த பிரைம் மினிஸ்டர் உங்க கட்சியில அப்படின்னு கேட்டாரு. எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் மோடி தான்? இல்லையா, மோடி தான் ஏற்கனவே ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டார்ல, 75 வயசுக்கு மேல இங்க யாரும் பதவியில இருக்கக்கூடாது, பெருசுங்கெல்லாம் வீட்டுக்கு போ, நீ கட்சி பணி செய்யு அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்ல. அப்படி பார்த்தா அடுத்த வருஷம் மோடிக்கு 75 வயசு. 75 வயசுக்கு மேல யாரும் இருக்கக்கூடாதுன்னா அது மோடிக்கும் பொருந்தும். அப்புறம் எப்படியா மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவாரு? அப்பனா நீங்க போடுற ஓட்டெல்லாம் யாருக்கு போட போறீங்க தெரியுமா? அமித்ஷாவுக்கு போட போறீங்க, பாத்து இருந்துக்கங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட காவிகள் கதறாங்க. ஐயோ, உடனே இன்னைக்கு அமித்ஷா பேசுறாரு, இங்கிட்டு அமித்ஷா கூட்டாளிய பேசுறாங்க, இந்த பக்கம் பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு, எல்லா கும்பலும் கதறுது. யாரு சொன்னது உங்களுக்கு? நாங்கெல்லாம் அப்படி இல்ல, பிரைம் மினிஸ்டர் மோடி தான் அடுத்த பிரதமர், அதாக்க இதாக்குன்ற. ஏ ஹே ஹே, 220 நீ தாண்ட மாட்ட, சேலஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு அடிக்கிறாரு. 140 கோடி மக்களை நான் சந்திக்க போறேன், இந்தியா முழுவதும் பிரச்சாரம் பண்ண போறேன், உங்களுக்கு வெடி வைக்கிறதா என் வேலை அப்படின்னு பொளந்து போட்டிருக்காரு அவரு. காவிகள் என்னையா பண்ண போறாரு? ஏற்கனவே இந்த ஆளு குஜராத்துக்குள்ள வந்து ஒரு பெரிய அளவுல கணிசமா ஓட்டு வங்கிகளை வாங்கியிருக்காரு. டெல்லிய பாக்குறவங்க, பஞ்சாப பாக்குறவங்க அந்த மாற்றத்தை பார்த்து கெஜ்ரிவால் மேல ஒரு ஈர்ப்புல போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இப்படியே விட்டா நம்ம ஓட்டையும் முடிங்கிட்டு மொத்தமா போயிருவாப்புலன்ற அச்சத்துல காவிகள் இருக்கிறார்கள். இந்த இடத்துலதான் காவிகளுடைய சதி ஒன்ன மேடையில வெளிப்படையா அறிவிச்சார். இந்த காவிங்களுடைய திட்டம் என்ன தெரியுங்களா? அடுத்த முறை நம்ம எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு நாடு ஒரு தலைவர், இந்த ஒரு நாடு ஒரு தலைவர் திட்டத்துல என்ன பிரச்சனைனா, எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் ஜெயில போட போறோம், அதான் அவங்க பிளான். ஒரு நாடு ஒரு தேர்தல் வச்சாங்க, ஒரு நாடு ஒரு கட்சி, ஒரு நாடு ஒரு பண்பாடு, ஒரு நாடு ஒண்ணு, எல்லாமே ஒரு நாடு ஒண்ணுதான். இப்போ ஒரு நாடு ஒரு தலைவர்ன்ற இடத்துக்கு வந்துட்டானுங்க. இது பாசிசத்தினுடைய உச்சம். ஒரு நாட்டுல ஒரு தலைவர் தான் இருக்கணும், ஆளுக்காள் தலைவர்ன்றீங்க அப்படின்னு முடிவு பண்ணி இவரை கண்ணுல கடப்பார விட்டு ஆற்ற மாநில தலைவர்களை எல்லாம் மொத்தமா முடிச்சு விட்டு உள்ள தள்ளுறதுக்கான ஏற்பாட்டை செய்கிறார்கள். அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருக்காங்கன்னா, பினராயி விஜயன், சிபிஎம் தலைவரா இருக்கக்கூடிய பினராயி விஜயன், இப்போ அவரு கேரளாவினுடைய சிஎம், அவரு தமிழ்நாட்டுடைய சிஎம் மு.க. ஸ்டாலின், அதே போல மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய mamata banerjee, அவங்களோட முன்னாடி முதல்வராக இருந்த உத்தவ் தாக்கரே, சிவசேனா ரெண்டா உடைச்சாங்கல்ல கட்சிய, அந்த சிவசேனா கட்சியினுடைய தலைவரா இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, அதோட தேஜஸ்வி யாதவ், அவர் இன்னைக்கு பீகார்ல கதற வச்சிட்டு இருக்காரு. இப்ப அவரையும் முடிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற எல்லா தலைவர்களையும் தூக்கி உள்ள போட போறாங்க. உள்ள போறதுக்கு ஒரு ஊழல் பண்ணிட்டாருலாம் சொல்ல வேணாங்க, ஏதோ ஒரு காரணத்தை இவனே கிரியேட் பண்ணி உள்ள போட்டுருவான். உள்ள போட்டுட்டு நாலு காரணத்தை உருவாக்குவாங்க. நீதிமன்றத்தை கையில வச்சுக்கிட்டு, அமலாக்கத்துறையை கையில வச்சுட்டு, சிபிஐ கையில வச்சுட்டு, இன்கம் டாக்ஸ கையில வச்சுக்கிட்டு இவங்க சொல்றதுதான் குற்றச்சாட்டு. அதுக்கு இவங்களே எல்லா ஆவணங்களையும் ரெடி பண்ணி வெளியவே வர முடியாம செய்யற எல்லா வேலையும் இப்ப செஞ்சிருக்கிறாங்க. அத நாளைக்கு மாநில தலைவர்கள் மேல கட்டவிழ்த்து விட போகிறாங்க. இந்த சதி திட்டத்தை இவங்க தீட்டி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இது இந்தியா முழுதும் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்து. ஐயோ என்னடா சொல்றீங்க, மொத்தமா இந்தியாவை முடிச்சு விட போதா இந்த கும்பல் அப்படின்னு ஒரு பார்வை வந்திருக்கு. இதோட சொந்த கட்சிக்காரங்களையும் முடிச்சு விட பாக்குறாரு. இப்ப மோடிக்கு டஃப் கொடுக்கறது யாரு? யோகி ஆதித்யநாத். ஏதாவது இந்துத்துவா கட்சிகளுக்கு பிரச்சனைனா யோகி பிரதமரா இருந்தா அப்படி நடந்திருக்குமா, யோகி ஆதித்யநாத் பிரதமரா இருந்தா எப்படி எல்லாம் இருந்திருக்கும், அவர் தான் புல்டோசர் வச்சு எல்லாரும் முடிச்சிருவார் பாருங்க அப்படின்னு அடிச்சு விடுறாங்க காவிகள் இன்னைக்கே. அப்ப முதல் எதிரி யாருன்னா நம்ம கொரங்காட்டி சாமியார் யோகி ஆதித்யநாத். இப்ப என்ன சொல்றாருன்னா, அடுத்த கட்ட பிஜேபி தலைவர்களையும் முடிக்கிறதுக்கு சதித்திட்டம் இருக்கு. அப்ப யோகி ஆதித்யநாத் போயிருவாரு. இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அத்தனை பேரும் முடிச்சு விட்டுருவாங்க. மொத்த பேரையும் அடையாளமற்றவர்களாக அரசியலற்றவர்களா மாத்தி தூக்கி எறியறதுக்கான பிளானும் ரெடி. இப்போ உங்களுக்கு புரியுதா? மொத்தமா முடிச்சு விடுறதுக்கு இந்த கும்பல் ரெடியா இருக்கு. இந்த கும்பலை முடிச்சு விடுறதுக்கான வேலையில நாம ஒற்றுமையா நின்னு அடிச்சு தூக்கணும்னு பேசி இருக்கிறாரு. இந்தியாவுல பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. காவிகள் தங்களுடைய எல்லா திட்டங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு என்ன பண்றதுனே தெரியாம மண்டைய பிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதுதான் சரியான சமயம் அடிச்சு ஆடுறதுக்கு. வடக்க மக்கள் உசாரா முழிச்சுக்கிட்டு இந்த கும்பலை ஓட விட்டு அடிக்கணும் அப்படின்றதான் இன்னைக்கு இந்தியா கூட்டணியினுடைய பிளானு.
நல்லா வச்சு செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.